வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். பிஜேபி ஆட்சியில் நாட்டின் எல்லைகள் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிஜேபி அரசின் கொள்கைகளால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். உலக ஹோமியோபதி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சத்தீஸ்கரின் துர்க் மாவட்டத்தில் பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது ஹாக்கிப் போட்டி பெர்த்தில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். பிஜேபி ஆட்சியில் நாட்டின் எல்லைகள் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அஸ்ஸாம் மாநிலத்தின் லக்கிம்பூர் மற்றும் தின்சுகியாவில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பிஜேபி ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்திய நிலப்பரப்பு எதையும் சீனா ஆக்கிரமிக்கவில்லை என்றார். கடந்த பத்து ஆண்டுகளில் அஸ்ஸாம் மற்றும் பிற வடகிழக்கு மாநிலங்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு வளர்ச்சியடைந்துள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தின் போது வடகிழக்கு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். தற்போது வளர்ச்சிப் பாதையில் வடகிழக்கு மாநிலங்கள் செல்வதாக அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் பல அமைதி ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் ஒன்பதாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்கள் சரணடைந்து அமைதி பாதைக்கு வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலங்களின் எண்பது சதவீத பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகாரச் சட்டம் திரும்பப் பெறப்பட்டுள்ளது என்றும் திரு அமித் ஷா கூறினார். அருணாச்சல பிரதேசத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி மூத்த தலைவர் திரு ராஜ்நாத் சிங், இந்திய எல்லைகளில் அத்துமீறினால் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றார். அண்டை நாடுகளுடன் நல்லுறவை பராமரிக்கவே இந்தியா விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார். அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி எனவும் இங்குள்ள இடங்களுக்கு சீனா பெயர் வைப்பதால் அது அந்நாட்டுக்கு சொந்தமாகிவிடாது என்றும் அவர் கூறினார். இதுபோன்ற நடவடிக்கைகள் இருநாட்டு உறவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். பிஜேபி அரசின் கொள்கைகளால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கூறியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பிஜேபி ஆட்சியில் நாட்டின் பொருளாதாரம் பின்னடைவை சந்தித்துள்ளது என்றும் குடும்பங்கள் மீதான கடன் சுமை அதிகரித்துள்ளது என்றும் கூறியுள்ளார். சேமிப்பு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு குறைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், ஏழைகள் அனைவரும் சிக்கல்களை சந்தித்துள்ளதாக திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். இதனிடையே காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ஜெய்ராம் ரமேஷ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டில் வேலைவாய்ப்பின்மை அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். பொருளாதாரம் தொடர்பாக தவறான தகவல்களை அரசு தெரிவித்து வருவதாகவும் திரு ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா தலைவர் திரு ராஜ் தாக்கரே அறிவித்துள்ளார். மும்பையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராவதை உறுதி செய்வதற்காக ஆளும் கூட்டணிக்கு தமது கட்சி நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாக கூறினார். மக்களவைத் தேர்தலில் மகாராஷ்டிர நவநிர்மாண் சேனா போட்டியிடாது எனவும் பிஜேபி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிக்கும் என்றும் திரு ராஜ் தாக்கரே தெளிவுபடுத்தியுள்ளார்.
ஆந்திராவில் ஆறு மக்களவைத் தொகுதிகள் மற்றும் பன்னிரண்டு சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. அதன்படி விசாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதியில் புலுசு சத்யநாராயண ரெட்டியும் திருப்பதி மக்களவைத் தொகுதியில் டாக்டர் சிந்தா மோகனும் போட்டியிடுகின்றனர். மக்களவைத் தேர்தலில் முதல் முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்திலும் மாவட்டம் தோறும் இது தொடர்பான நடவடிக்கைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. முதல் முறை வாக்காளர்களுக்காக வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து தென்காசியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இது பயனுள்ளதாக அமைந்தது என்று அதில் பங்கேற்ற மாணவிகள் தெரிவித்தனர்.
எஸ் ஆனந்தராஜி, கிருஷ்ணாபுரம். நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். முத முறையாக ஓட்டு போட போகிறோம். நல்ல ஒரு ஆள் வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நாங்கள் நினச்சனால தான் நாங்கள் ஓட்டே போட போகிறோம். காசு வாங்காமல் தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலே நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். சொந்தக்காரங்க எல்லாட்டையுமே நம்ம காசு வாங்காமலே ஓட்டு போடுறது வந்து ரொம்ப நல்லது.
அனுஷியா, கிருஷ்ணாபுரம். உங்க ஓட்டு விற்பனை அல்ல, உங்க ஓட்டு உங்க உரிமை. தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓட்டு போட்டே ஆகணும். நம்ம ஓட்டு நம்ம உரிமை.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஏ, தேர்தல் வந்துருச்சு, வாங்க மக்கா எந்திருச்சு, ஓட்டு போடுங்களே நாலு முறை சிந்திச்சு.
வாக்களிக்கும் வயசு இருக்கு, ஓட்டு போட மிஷின் இருக்கு.
போட்ட ஓட்டு யாருக்குன்னு பார்த்து கேட்டா வழி இருக்கு.
அப்படி போடு, போடு, அப்படி போடு, ஓட்டு போடு.
ஆ, ஆ. ஆமா. ஆ, ஆ.
நீங்க ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
உலக ஹோமியோபதி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஹோமியோபதி மருத்துவத்தின் நிறுவனரான ஜெர்மனியைச் சேர்ந்த சாமுவேல் ஹானிமனின் பிறந்த தினத்தையொட்டி இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த தினம் உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி ஆயுஷ் அமைச்சகத்தின் சார்பில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. புதுதில்லியில் ஹோமியோபதி ஆராய்ச்சிக்கான மத்திய கவுன்சில் ஏற்பாடு செய்துள்ள இரண்டு நாள் மாநாட்டை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று தொடங்கி வைக்கிறார். ஹோமியோபதியில் ஆராய்ச்சியை மேம்படுத்துதல் என்ற கருப்பொருளில் இந்த கருத்தரங்கம் நடைபெறவுள்ளது. இதில் ஆயுஷ் அமைச்சகத்தின் உயர் அதிகாரிகளும் Spain, Colombia, Canada, Bangladesh, Netherlands ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்கின்றனர். தமிழக முன்னாள் அமைச்சர் திரு ஆர் எம் வீரப்பனின் மறைவு வேதனை அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்கள் சேவையில் ஆர் எம் வீரப்பன் ஆற்றிய பங்களிப்புக்காகவும் எம்ஜிஆரின் கொள்கைகளை பிரபலப்படுத்தியதற்காகவும் அவர் என்றென்றும் நினைவு கூறப்படுவார் என திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சத்தீஸ்கரின் துர்க் மாவட்டத்தில் நேற்று மாலை பேருந்து ஒன்று பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
காயமடைந்த ஐந்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் மாநிலத்தின் தலைநகரான ராய்ப்பூரில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சத்தீஸ்கர் முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோ சாய் வேதனை தெரிவித்துள்ளார். இந்திய கடலோர காவல்படையின் மாசு கட்டுப்பாட்டு கப்பலான சமுத்ரா பகேர்தார் புருனே நாட்டின் மௌராவிற்கு சென்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கம்போடியாவில் நடைபெற்ற ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தின் போது இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கடல் மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஆசியான் நாடுகளுக்கு இந்திய கடலோர காவல்படையின் கப்பல்கள் பயணம் மேற்கொள்ளும் என்று கூறியிருந்தார். அதன்படி மூன்று நாள் பயணமாக புருனே சென்றுள்ள இந்த கப்பலின் பயணம் மாசுபாட்டை கட்டுப்படுத்துதல், கடல்சார் தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகள், கடல்சார் சட்ட அமலாக்கம் ஆகியவற்றை மையமாக கொண்டு அமைந்துள்ளது என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இக்கப்பல் வியட்நாம் மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு இதே ரீதியில் பயணம் மேற்கொண்டுள்ளது. தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தின் கீழ் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடுவை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது. முன்னதாக இவற்றை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி ஏப்ரல் பனிரெண்டு என அறிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கம் கடந்த ஆண்டு பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் தொடங்கப்பட்டது. முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பது குறித்து பல்வேறு தரப்பினரிடம் இருந்து பெறப்பட்ட கோரிக்கையை ஏற்று காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சாம்பல் நிற அணில்கள் கணக்கெடுப்பு பணி இன்று தொடங்குகிறது. இப்பணி இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அழிந்து வரும் சாம்பல் நிற அணில்களை பாதுகாக்கும் வகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் உருவாக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம், மேகமலை வன உயிரின காப்பகம் ஆகியவற்றை இணைத்து புலிகள் காப்பகமாக உருவாக்கப்பட்டது. இந்த சரணாலயத்தில் புலிகள் கணக்கெடுப்பு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், அனைத்து வகை வனவிலங்குகள், பறவைகள் கணக்கெடுக்கும் பணிகள் ஆண்டுக்கு ஒரு முறையும் நடத்தப்படுகிறது. இதன்படி சாம்பல் நிற அணில்கள் கணக்கெடுக்கும் பணி இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதில் வனத்துறையினர், வேட்டை தடுப்பு காவலர்கள், வன உயிரின ஆர்வலர்கள் ஆகியோர் ஈடுபட உள்ளனர். விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
நாட்டில் வட மாநிலங்களில் சில இடங்களில் சனிக்கிழமை வரை லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மேற்குவங்கம், ஜார்க்கண்ட், ஒடிசா, பீகார் மற்றும் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் இடி மின்னல் மற்றும் காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என அந்த மையம் கூறியுள்ளது. தெலங்கானா மற்றும் கேரளாவின் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தின் சௌராஷ்டிரா மற்றும் கட்ச், கடலோர ஆந்திரா, தெற்கு உள் கர்நாடகா, தமிழகம், புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் அதிக வெப்பமான வானிலை நிலவும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது ஹாக்கிப் போட்டி இன்று நடைபெறுகிறது. பெர்த்தில் நடைபெறும் இப்போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட இத்தொடரில் முதல் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிஜேபி ஆட்சியில் நாட்டின் எல்லைகள் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிஜேபி அரசின் கொள்கைகளால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். உலக ஹோமியோபதி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சத்தீஸ்கரின் துர்க் மாவட்டத்தில் பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது ஹாக்கிப் போட்டி பெர்த்தில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.